என்னோட பேர் சுஷ்மிதா. நான் அருணாபுரி ஊரில் இருக்கிறேன். நான் அந்த 50,000 ரூபா சத்யா மைக்ரோ லோனில் வந்து கடன் வாங்கியிருந்தேன். அது மூணு மாதம் கட்டிட்டேன். நாலாவது மாதம் என்னால் கட்ட முடியல. அப்போ நான் உங்கள்கிட்ட தவணை லேட்டாக கட்டுறேன் சார், டைம் கேட்டேன். அதுக்கு அவங்க வீட்டுக்குள்ளே இங்கே வந்திருந்து ரொம்ப சத்தம் போட்டு, அதில் ஒரு சார் வந்து ரொம்ப அசிங்கமாக பேசி, மருந்து குடித்து நீங்கள் சாவுங்க, இல்லை ஊரை விட்டு ஓடிப்போங்க, இல்லை ஸ்டேஷனில் உங்கள் மேலே நான் எப்படி எப்படி மாற்றி விடுவேனோ மாற்றி விடுதேன்னு சொல்லி என்னை ரொம்ப பேசினாங்க. எங்கள் வீட்டுக்காரர் தங்கியிருந்து மாலை கட்ட வேலைக்கு போகிறாங்க. நான் எங்கள் பிள்ளைகளை வச்சுட்டு இருக்கும்போது இவ்வளோ தூரத்துக்கு வந்து ரொம்ப சண்டை போட்டு பிரச்சனை பண்ணாங்க சார். தனியாக நான் வீட்டில் இருக்கும்போது எங்கள் வீட்டுக்காரர் இல்லை, நான் 2 பிள்ளைங்க வச்சுட்டு தான் இருக்கேன். என் பிள்ளைங்க ஸ்கூல் போயிட்டு லீவில் இருக்கும்போது இவ்வளோ தூரத்துக்கு வந்து ரொம்ப பிரச்சனை பண்ணி சண்டை போட்டு, இல்லைம்மா நீங்கள் பணம் கொடுத்தா தான் நாங்கள் போக முடியும், இல்லைன்னா எங்களால் போக முடியாது, வைக்க முடியாது, என்ன செய்வீங்களோ எதை செய்வீங்களோ, என்னத்தை விற்பீங்களோ வைப்பீங்களோ, செல்லை பிடுங்கிறதுக்கு வந்தாங்க. செல்லை விற்றுட்டு கொண்டு போய் நாங்கள் காசு கட்டிக்கிட்டு தான் வச்சுக்கிட்டு சொன்னாங்க. வீட்டுக்குள்ளே என்னை வெளியே போக முடியாமல் சுற்றி வரைக்கும் 5 பேர் வந்து நின்று 8 மணி வரைக்கும் நின்று எங்கள் வீட்டில் வந்து நின்று சண்டை போட்டாங்க. இதனால எனக்கு முடியாமல் நான் ஸ்டேஷனில் போய், சத்திரம் ஸ்டேஷனில் போய் நான் கம்ப்ளைண்ட்டு கொடுத்தேன். அங்கே வந்து முறைப்படி எனக்கு நீங்கள் ஆக்ஷன் எடுத்து தாங்க சார், என்னால் முடியலை, நான் கட்டுறேன், எனக்கு டைம் மட்டும் தாங்க, நான் முடிஞ்ச அளவுக்கு நான் கட்டி முடிக்கிறேன். இந்த பிரச்சனை நடந்ததுனால என் பையனை கூட நான் ஸ்கூலுக்கு அனுப்ப முடியாமல் அந்த பையன் வீட்டில் இருக்கான். அவன் 2 பிள்ளைங்களும் என்னை பார்த்து ரொம்ப அழுதுகிட்டு இருக்காங்க. வீட்டை விட்டு வெளியே வர முடியாத அளவுக்கு நான் தனியாக இருக்கேன். வீட்டில் நான் தனியாக இருக்கேன், பிள்ளைங்க வச்சு நான் தனியாக இருக்கும்போது அவங்க வந்து வீட்டை சுற்றி நின்றுக்கிட்டு என்னை வெளியே விட மாட்டேங்காங்க. என் பிள்ளைகளும் என்னால் ஸ்கூலுக்கு போக முடியாமல் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க.
இந்த அம்மா வீட்டுக்குள்ள ஊருக்குள்ள இருக்கிறது உங்களுக்கு எங்களுக்கு இருக்க நான் கிளம்புனேன், வெளியூர்ல இருந்து நாங்க வந்திருக்கோம்.
நான் சொல்றேன், நான் வேலைக்கு போயிட்டு நைட்டு தானே வருவேன்னு சொன்னாலும் இல்லை.
சரிண்ணே, உங்க ஊர்ல இந்த அம்மா எப்ப எத்தனை மணிக்கு எங்க போவாங்க, எத்தனை மணிக்கு இங்க வருவாங்கன்னு யாருக்குமே தெரியாதோ?
நான் அவளை பார்த்து அன்னைக்கு 28ஆம் தேதி ரூபா கொடுத்ததுக்கப்புறம் பார்க்கவே இல்லை.
ஏன்னா மொத்தத்துல எங்க என்ன ஒரு மொத்தத்துல 100 வீடு இருக்குமா?
நான் ரூபா கொடுத்ததுக்கப்புறம் அவளை பார்க்கவே இல்லை. இருந்தால் நான் உங்ககிட்ட சொல்லது தேவையில்லை.
அவங்க சொல்லிட்டு மனம் கொஞ்சம் கூட மனசே குத்தாம சொல்லிட்டு, என்னைக்கே போன மாசம் நான் கலெக்ஷன் வந்தப்ப பார்த்தது என்னாச்சு சுஸ்மிதாவை?
இந்த வீட்டுக்கு எப்படி சொல்லுச்சு? வாடகை இருக்காங்களாமா?
அந்த வீட்டை பார்க்காதீங்க, வீட்டுல வேற ஆள் வாடகைக்கு இருக்காங்க.
வாடகைக்கு வேற வேற வாடகை
வேற ஆளு வாடகைக்கு இருக்கு, இவங்க வாடகை இருக்காங்கண்ணே. சார், வாடகை இருக்க ஆளு.
ஏமா உங்க புருஷனுக்கு போன் அடிங்கம்மா, சத்யா லோன்காரன் வந்து வீட்டுல நின்று இளவு நிக்காமனு.
எனக்கு தெரியும், ரூபா இல்லாம ஒருத்தர் நகர மாட்டோம்.
பேசலாம் நிற்கிறேன்.
இல்ல சார், செலவு பண்ணிட்டு சாயந்தரம் வாங்கன்னு சொல்லியிருந்தோட வந்திருப்போம். ஆனா இதுக்கப்புறம் ஃப்ராட் பண்ணதுக்கு அப்புறம் ஒருத்தர் நகர மாட்டோம். பேமெண்ட் இல்லாம நகர முடியாதும்மா. பேமெண்ட் இல்லாம வேணும். அரை மணி நேரம் பாப்பீங்கன்னா ஸ்டேஷன்ல எழுதி கொடுத்துருவோம்.
இன்னும் 4 பேர் வருவான், நான் கொண்டு போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன்.
அரை மணி நேரத்துல எங்களுக்கு பணம் வரல அப்படின்னா ஸ்டேஷன்ல எழுதி கொடுத்துருவோம்.
வீடியோ இருக்கு என்கிட்ட, ஒளிஞ்சிருந்ததுக்கு வீடியோ இருக்கு, நான் வீடியோ எடுத்திருக்கேன், காமிக்கணுமா? காமிச்சிருப்பான் அந்த அம்மாட்ட.
காமிக்கணுமா? வீடியோ காமிக்கணுமா? நீங்க வந்ததுக்கான வீடியோ, கதவை தட்டி அவங்க வாடகை வீடு சொன்னதுக்கான உள்ள வரும்போது ரெக்கார்டு போட்டது இன்னும் வர ரெக்கார்டு ஓடிட்டு தான் இருக்கு.
எந்த வீட்டுல ஒளிஞ்சிருந்தியே நாங்க எப்படி கண்டுபிடிச்சோம் முதற்கொண்டு வீடியோ இருக்கு. நான் வந்ததுலேருந்து என்னென்ன பேசிட்டு இருக்கேங்கிறது ரெக்கார்டு ஓடிட்டு தான் இருக்கு. சரியா?
உள்ள என்ட்ராகும்போது எல்லா ரெக்கார்டு, எல்லா ஸ்டாஃப் கையில ரெக்கார்ட் போன் இருக்கு, ரெக்கார்ட் போட்டிருக்கோம். எல்லா போனும் கேட்டு தான் இருக்கு.
எத்தனை மெம்பரு என்னென்ன ரீசன் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு உங்க என்னென்ன பொய் சொன்னாங்க எல்லாமே ரெக்கார்டில் தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
உங்க அவங்க என்ன சொன்னாங்க எடுத்து காமிக்கவா? எடுத்து காமிக்கணுமா மேடம்? அவங்க என்ன சொன்னாங்கன்ட்டு? இல்ல உங்களை ஓபன் பண்ண வீடியோ நாங்க எடுத்து காமிக்கணுமா? எங்க வீட்டுக்குள்ள இருக்கிறத.
கேஷ் போஸ்டிங் போடுறதுக்கு அப்படியே சார் மணி இன்னைக்கு பேமெண்ட் என்னாச்சு? எனக்கு பணத்துக்கு என்ன பயன்?
ஏமா இப்படியே நின்றுகிட்டு இருக்காதீங்க.
வருவேன் பாத்துங்க.
உட்காந்து எழிஞ்சிட்டு இருக்கேன் இந்த கலர்
10,000.
வேற யார்ட்டையா.
ரெடி பண்ணாத இத்தனை நாள் பேமெண்ட் ரெடி பண்ணா இப்போ போன் அடிச்சு கேட்டாங்களோ கொண்டு வந்து கொடுப்பாங்களோ உங்களுக்கு?
எல்லாருமே இப்போ இல்லைன்னு தான் சொல்கிறாங்க. நான் கேட்டுக்கிட்டு தாம்ண்ணே இருக்கேன்.
இந்த அவங்க காற்றுல கிடக்குற கழட்டிட்டு வாங்க, வாங்க போய் அடை வச்சுக்கிடுவோம். அப்புறம் அந்த அம்மாவுக்கு கொண்டு வந்து கொடுங்க, ஒரு செட்டு கவரிங் கொடுங்க அந்த அம்மாவுக்கு. என்ன தலை அதுக்கு மேலே எனக்கு தங்கன்ட்டாங்க. இப்போதைக்கு பக்கத்தில் இருக்க ஒரே சொத்து அது ஒன்று தான்.
அதுதான் உங்களுக்கு கண்ணு உறுத்துது அப்போ.
ஈஸியாக சுலபமாக வேலை முடிஞ்சிருங்களா?
உங்க பொறுத்து தங்கமா இருந்தா நானும் செய்ய முடியாது. எங்க கேட்பாங்களாமா?
ஏன் நம்ம 1 லட்ச ரூபா கொடுத்துட்டு அது ஒரு 10,000 12,000 ரூபாய்க்கு தர்றது நமக்கு
ஆமா கண்டிப்பா 2
1 லட்சத்துக்கு
தர வேண்டாமா?
பவுனா ஆச்சு தல 1 லட்சம்னா
ஒரே வீட்டுல 2 1 லட்சம் கொண்டு கொடுத்தா எப்படி சும்மா வைப்போம்? 1 லட்சம் அவங்க செலவு பண்ணியிருக்காங்க, 1 லட்சத்தை வச்சிருக்காங்க. ஒரு 4000 கட்ட முடியல.
என்ன ஒரு 6 கிராம் இருக்குமா அந்த கம்மல்? 6 கிராம் இருக்குமா அது?
வாங்கி 4000 வாங்கி கையில கொடுத்து நீங்க திருப்பி அக்கௌண்ட் கொடுத்துட்டு போங்க.
6 கிராம் இருக்குமான்னு
இம்மா இப்படி எக்கு தப்பா முடிச்சுக்கிட்டு இருக்கேக்கு கலந்து அந்த வீட்டை வேற யார்ட்டையும் தூர கொடுத்துட வேண்டியதானே?
2 லட்ச ரூபாய்க்கு கேட்காங்க.
அதெல்லாம் என் தலை நீங்க பேசுறீங்க அப்புறம் அதுவும் சொல்லுவாங்க தல 70 70 எடுங்க தல.
2
அப்புறம்
இல்லை அன்னைக்கு அவர்
லட்ச ரூபாய்க்கு
அவங்க பாடு.
சொல்ல போய் தான் நமக்கு தெரியும் இதால தான் சீரழிதாங்கன்னு விசாரிக்க போய்.
கேட்காங்க.
அதுவும் அவர் தான் சொன்னாரு.
ஆ.
அது அவங்க என்ன பண்ணுறாங்க, நமக்கு இன்னைக்கு காசு வாங்கிட்டு போயிடுவோம். காசு வாங்காம அவங்க போக முடியாது.
அது 2 ரூபாய்க்கு கேட்காங்கன்னு அது யார்கிட்ட போய்
நீங்க அந்த வீடு வாங்கினா அது உங்க
5 லட்சத்துக்கு வாங்கி தெரிஞ்சில்ல, அவர் தான் சொன்னாரு. 5 லட்சத்துக்கு வாங்கிக்கிறேன்.
5 ரூபாய்க்கு வாங்கினது 2 ரூபாய்க்கு கேட்காங்க.
ஸ்டேஷன்ல கேஸா மாத்தி விட்டுட்டு பிரச்சனையை வேற மாதிரி திசை திருப்பிட்டு பேசாம இருப்போம். ஒண்ணு ஆளு ஊரு விட்டு ஓடி போகணும், இல்ல மருந்து குடிச்சிட்டு சாகணும், இல்ல ஸ்டேஷன்ல கேஸ் ஆகணும். மூணுல ஏதாச்சும் ஒண்ணு ஆச்சுன்னா நான் அந்த பிரச்சனை முடிச்சுட்டு தூர போயிருவேமா, இல்ல எனக்கு பணம் வேணும்.